வணக்கம். News today ஐ செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவெற்றியூர் டோல்கேட் பகுதியில் பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்றம், நாடார் மகாஜன சங்க இளைஞரணி மற்றும் நாடார் அமைப்புகள் இணைந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சென்னை திருவெற்றியூர் டோல்கேட் பகுதியில் திருவெற்றியூரில் பெருந்தலைவர் காமராஜர் நற்பணி மன்றம், நாடார் மகாஜன சங்கம் இளைஞரணி மற்றும் நாடார் அமைப்புகள் இணைந்து பெருந்தலைவர் காமராஜர் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் பேசிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திருச்சி சிவாவை கண்டித்து அவர் கருத்துக்கு மன்னிப்பு கேட்கின்ற வகையிலும் மேலும் அவரது பொறுப்பை திமுக தலைவர் திரும்ப பெற கோரியும் நாடார் சங்கத்தினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நாடார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிறோம். இதுபோல் காமராஜர் புகழுக்கும் கொடுக்கும் வகையில் பேசிய வார்த்தைகளை கடந்து போக நாடார்களால் முடியாது. உடனடியாக தமிழக முதல்வர் இதன் பேரில் திருச்சி சிவா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் நாடார் சங்கங்கள் சார்பாக ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கிறோம். இதன் பின் பெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் தெரிவித்தனர். நாடார் சங்க நிர்வாகிகள் பேசுகையில் இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தேர்தலில் இதன் தாக்கம் இருக்கும் என்று தெரிவித்தனர். இது தொடர்பாக பேட்டியளித்த காமாட்சி எம். பி., சிவா மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கேட்க மேலும் நாடார் சங்க நிர்வாகி மாரிமுத்து பேசியதாவது: தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் மற்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை பேசு போன்றோர் இதை கடந்து செல்ல தெரிவிக்கின்றனர். நாங்கள் உயிராக நேசிப்போம் காமராஜரை. இழிவாக பேசிய சிவாவை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும். இதற்கு முன்பு பெண்களை தவறாக பேசிய பொன்முடி மன்னிப்பு கேட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது போல் இவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லது தமிழகம் முழுவதும் உள்ள மூவாயிரம் நாடார் சங்கங்களை கூட்டி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இதன் தாக்கம் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் அனைத்து நாடார் சங்கங்களும் ஒன்றிணைந்து தேர்தலில் எங்களுடைய வலிமையை காட்டுவோம் என்று தெரிவித்தனர்.
இதை முற்றுப்புள்ளி வைத்தாகிவிட்டது, இதை விவாதப்படுத்த வேண்டாம் என்று மடைமாற்றுகின்ற வேலையில் ஈடுபட்டதனால் தப்பு செய்தவன் தண்டனை பொழுது சட்டையை பிடித்து இழுத்தார், அப்படி பேசக்கூடாது என்று சொன்னார். அதனை போன்றே நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கலைஞர் அவர்களை பெயரிட்டு அழைத்த பொழுது அந்த கட்சி பிரமுகரையும் கண்டித்தார். அந்த தலைமை பண்பு திரு ஸ்டாலினிடம், அவர் நமது தமிழக முதல்வரிடம் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதை விவாதப்படுத்தாதீர்கள் என்று மடைமாற்றாமல் செய்த தவறுக்கு அவரை மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும். இப்போது தகுதி இல்லாத மனிதனை துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையோடு நாங்கள் இன்று கூடியிருக்கின்றோம். நாடார் மகாஜன சங்கம் தமிழகம் முழுவதும் தங்களது எதிர்ப்பை இன்றைய தினம் விருதுநகரிலே திரு பொதுச் செயலாளர் கரிகோல்ராஜ் அவர்கள் தலைமையிலும் தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே ஆர்ப்பாட்டங்களை நடத்தி எங்கள் வருத்தத்தை அமைதியான முறையிலே அரசுக்கு நாங்கள் தெரிவிக்கின்றோம். இதிலும் நீங்கள் முடிவெடுக்காவிட்டால் தமிழகத்தில் உள்ள அத்தனை நாடார் சங்கங்களையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய அளவில் இதற்கு போராட்டம் வகுக்க இருக்கின்றோம். இன்றைய போராட்டத்தில் திருவொற்றியூர் நாடார் உறவின் முறை, வடசென்னையில் உள்ள டி எஸ் எஸ் நாடார் உறவின் முறை, சென்னையின் பிரதானமான நெல்லை தூத்துக்குடி நாடார் உறவின் முறை, மணலி நாடார் உறவின் முறை, அயன்புரம் என்று எண்ணற்ற சங்கங்கள் நாங்கள் இது முதல் தான். இதன் மூலம் அவர் மன்னிப்பு கேட்டு அவருடைய பதவி பறிக்கப்பட்டால் நாங்கள் எங்கள் வேலைகளை பார்ப்போம். இல்லை என்றால் அனைத்து சங்கங்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம் என்று சொல்லி தமிழக முதல்வருக்கு நாங்கள் நாடார் சங்கத்தின் சார்பிலும் நாடார் அமைப்பின் சார்பிலும் திருச்சி சிவா மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரது தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகின்றோம். அடுத்து இது.
சமுதாயம் இன்றைக்கு நிமிர்ந்திருக்கிறது. யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை இந்த சமுதாயம் தான் முடிவு செய்யும். ஏதோ போகிறவர்கள் வருகிறவர்களை கூப்பிட்டு இதை பெரிதாக ஆக்காதீர்கள் என்று சொல்லுகிற தமிழகத்தினுடைய முதல்வர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்களே, உங்களை பணிவோடு சொல்லிக் கொள்ளுகிறோம். எங்களை பெருந்தலைவர் காமராஜர் அரசியலிலே பயணிக்கவில்லை. அவர்கள் ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை பத்திரிகை நிறுவனர் கேட்கிறார்கள், பல்வேறு சமுதாயங்களுக்காக நீங்கள் அவர்களுக்கு சலுகைகளை தருகிறீர்களே, உங்களுடைய நாடார் சமுதாயத்திற்கு தரவில்லை என்று சொன்ன போது தலைவர் காமராஜ் அவர்கள் அடக்கத்தோடு சொன்னார், என் சொந்தங்களுக்கு ஒரு அடி கம்பு இருந்தால் போதும், ஆறு சணல் இருந்தால் போதும், மூன்று தட்டு இருந்தால் போதும், கையிலே நிறுத்தி விடுவான். அவன் வாழ்க்கையை வாழ்வதற்கு மட்டுமல்ல, இந்த சமுதாயத்திலே பிறந்தவன் ஆளுகிறவனை பார்க்க மாட்டான். ஆனால் உழைப்பால் உயர்ந்து இந்த சமுதாயத்திலே பலதரப்பட்ட
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், திருச்சி சிவாவை மன்னிப்பு கேள்.
நடவடிக்கை வேண்டும், நடவடிக்கை வேண்டும். திருச்சி சிவா மீது நடவடிக்கை வேண்டும். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திருச்சி சிவாவே மன்னிப்பு கேள். தமிழக அரசே, தமிழக அரசே, மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். திருச்சி சிவாவே மன்னிப்பு கேள். மன்னிப்பு கேட்கும் வரை ஓய மாட்டோம். மன்னிப்பு கேட்கும் வரை ஓய மாட்டோம்.
அவரை புகழை பழிக்கின்றவர்கள் அவரை பிறந்த நாளிலே கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் காமராஜரை பற்றி இழிவுபட பேசிய சிவாவின் பதவியை பறிக்க வேண்டும் என்கின்ற கோஷத்தோடு தான் இந்த பகுதியில் உள்ள நாடார்கள், அதுவும் நாடார்களுடைய நிர்வாகிகள் மட்டும்தான் கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஜம்டி லைட்டாக கொஞ்சம் கீழே இருக்குங்கண்ணா. செல்வண்ணா, ஜம்டி லைட்டாக கொஞ்சம் லைட்டாக கீழே இருக்குங்க. ஆ, லைட்டாக இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குங்க. மூவ்மெண்ட். ஆ,
நாடார் சங்கங்கள் அனைத்தும் கலந்து கொண்டால் இந்த பூமி தாங்காது, இந்த தமிழகம் தாங்காது என்கின்ற அளவிற்கு ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை ஈடுபட்டு இந்த தமிழகமே சம்பிக்கின்ற வகையிலே நிச்சயமாக ஒரு போராட்டத்தை நடத்துவோம் என்று இந்த வாயிலாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். காமராஜரை பொறுத்தமட்டிலே காமராஜர் அவர்கள் இந்த சமுதாயத்திற்காக செய்யவில்லை என்று சொன்னால் எல்லா சமுதாயம் காமராஜர் காமராஜருக்காக பாடுபட்டவர் பெருந்தலைவர் காமராஜர். எந்த ஒரு அரசாங்கத்திற்கும் எந்த சமுதாயத்திற்கும் குறை சொல்லாமல் செய்தவர் காமராஜர் அவர்கள். இந்த திருச்சி சிவாவை பொறுத்தமட்டிலே உங்களுக்கு நல்லா நன்றாக தெரியும். அவர் பாராளுமன்றத்திலே பேசலாம், ஆனால் தமிழகத்திலே பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேசியதற்கு கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும். மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக போராட்டம் தொடரும் தொடரும். இது சிறிய இது சிறிய போராட்டம், பெரும் போராட்டம் தொடரும் தொடரும் என்பதை சொல்லி இந்த போராட்டத்தின் வாயிலாக உங்கள் வருகின்றிருக்கின்ற அத்தனை பேருக்கும் நன்றி கூறி, பத்திரிகையாளர்கள், காவல்துறை அத்தனை பேருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஐயா, தமிழக முதல்வர் வந்து இதை கடந்து போக சொல்லி பேசியிருக்காரு.
அண்ணாச்சி, அண்ணாச்சி,
கொஞ்சம் லைட்டாக
இதை கடந்து போக சொல்லியிருக்காரு தமிழக முதல்வர்.
அதாவது நான் நான் பேசுறேன்.
ஆ ஆ அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதாவது எங்க கோரிக்கையே வந்து
ஆ, அப்படியா?
எங்க கோரிக்கையே வந்து பெருந்தலைவரை பற்றி இல்லாத தகவல்களை தப்பாக பேசிய திருச்சி சிவா மன்னிப்பு கேட்கணும். அதை மன்னிப்பு கேட்கறத விட்டு இந்த விவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைங்கன்னு சொல்லி முதல்வர் அவர்களும் காங்கிரஸ் தலைவரும் சொன்னதை எங்களால் ஏத்துக்கிட முடியாது. யாரு தப்பு பண்ணாங்களோ அவர் மன்னிப்பு கேட்கட்டும், விட்டுருவோம். மன்னிப்பு கேட்காம இதை கடந்து போங்கன்ற அளவுக்கு நாங்க யாரும் அதை கடக்க முடியாது. சோ தமிழகம் முழுவதும் இருக்கிற நாடார் அமைப்புகள் கேட்கறது ஒண்ணுதான், தப்பா பேசின திருச்சி சிவா மன்னிப்பு கேட்கணும். எப்படி பொன்முடி மன்னிப்பு கேட்டாரோ அதை மாதிரி இவர் தவறுக்கு இவர் மன்னிப்பு கேட்கணும். இவர் மீது வந்து இவர் மன்னிப்பு கேட்க இவரை காப்பாத்திக்கிட்டு இருந்தாங்கன்னா அடுத்து இவர் வந்து பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணணும், இவர் கட்சி பதவியிலிருந்து அவரை எடுக்கணுன்ற நெருக்கடியை வந்து தமிழகம் முழுவதும் உள்ள மூவாயிரத்தி ஐநூறு சங்கங்களை ஒன்று சேர்த்து அடுத்த கட்டமாக மிகப்பெரிய அளவிலே இந்த போராட்டங்கள் வலுப்பெறும். நாங்கள் அரசியல் பேச விரும்பவில்லை, அரசியல் கட்சிகளை பேச விரும்பவில்லை. பெருந்தலைவனுடைய புகழை அரசியல் கட்சிகள் வக்காலத்து வாங்காததால் நாடார்கள் இன்று வந்து வாங்க வேண்டிய கட்டத்திற்கு வந்திருக்கின்றோம். இதை உணர்ந்து தமிழக முதல்வர் திருச்சி சிவாவை மன்னிப்பு கேட்க, பகிரங்கமான மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மீது நடவடிக்கை எடுத்து கட்சி பதவியை பறிக்க வேண்டும் என்பதுதான் எங்க கோரிக்கை.
எலெக்ஷன் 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 வரப்போகுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதனுடைய எஃபெக்ட் ஏதாவது காட்டுங்களா?
இதுல வந்து எங்களுக்கு மனம் திருப்திப்படுகின்ற அளவில் நடவடிக்கை இல்லை என்றால் இதனை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த சமுதாயம் எந்த மனநிலையோடு இருக்கும் என்பதை உங்களுக்கே விட்டு கொடுக்கிறோம். அனைவரையும் ஒருங்கிணைப்போம், மாநாடு தேவைப்பட்டால் நடத்துவோம். அதில் தலைவர்கள் கூடி முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளுவார்கள். இன்றைய தினமே இங்கு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் விருதுநகரிலும் மகாஜன சங்கத்தின் சார்பாக நடக்கிறது. தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நடக்கிறது. இது அத்தனையும் வந்து இது ஒரு வாரத்துக்குள்ள இதுக்கு தீர்வு வரலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கையை சென்னையில் இருக்கிற நெல்லை தூத்துக்குடி, சென்னை வாழ் நாடார் சங்கம், நாடார் மகாஜன சங்கம், கோவை நாடார் சங்கம், தச்சன் நாடார் சங்கம் அனைவரும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய அளவில் ஒரு உண்ணாவிரதமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தி தேவைப்பட்டால் டெல்லிக்கு ஆயிரம் பேர் செல்லக்கூடிய சூழ்நிலையும் நாங்கள் வகுத்து கொண்டு இருக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தும்.
திருச்சி சிவாவை மன்னிப்பு கேள். புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம். திருச்சி சிவா மன்னிப்பு கேட்காவிட்டால், திருச்சி சிவா மன்னிப்பு கேட்காவிட்டால் எங்களுடைய பலத்தை எங்களுடைய பலத்தை ஒன்று காட்டுவோம். எங்களுடைய பலத்தை வரும் தேர்தலில் நிரூபிப்போம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், திருச்சி சிவாவை மன்னிப்பு கேள்.